நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல அக்கவுண்ட் வச்சிருக்கீங்களா? போஸ்ட் ஆபீஸ்ல ஸ்கீம்ஸ்லாம் ஓபன் பண்ணி அதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்ல ஆர்டி எஃப்டி மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்களா? அப்ப கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்காக தான். உடனடியா உங்களுடைய அக்கவுண்ட்ல இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. இல்ல அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதற்கான ஒரு புதிய ரூல்ஸ் தான் வந்து இப்ப எடுத்துட்டு வந்திருக்காங்க. முதல்ல அது என்ன ரூல்ஸ், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். போஸ்ட் ஆபீஸ்ல மத்திய மாநில அரசுகள் நிறைய ஸ்கீம்ஸ் வந்துட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரலும் நிறைய பேருக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் வந்துட்டு ஸ்கீம் இருக்கு. அது மட்டும் இல்லாம வருங்கால வைப்பு நிதி இந்த மாதிரி எஃப்டி ஆர்டின்னு நிறைய இருக்கு. ஸோ சேமிச்சு வைக்கணும் அப்படின்றதுக்காகவும் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலேயே வந்துட்டு மக்கள் மத்தியில அதிக ஆர்வம் அப்படின்றது இருந்துகிட்டு தான் இருக்கு. மேலும் இது அரசாங்கம் நடத்துறதுனால சேஃபஸ்ட் ஒரு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் போஸ்ட் ஆபீஸை தேடி போய்கிட்டும் இருக்காங்க இந்த டைம்லயும் கூட. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கு அக்கௌண்ட்டும் வந்து போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கு, நிறைய பேர் ஸ்கீம்லயும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கவங்க உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்துட்டு அக்கௌண்ட்ல இந்த ஒரு விஷயத்த மாத்தல அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து முடக்கிடுவாங்க அப்படின்றதுதான் இங்க ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கு. சோ முதல்ல என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்றீங்கன்னா என்ன, எதையாவது ஒரு ஸ்கீம்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இல்ல ஏதாவது ஒரு ஸ்கீம் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், குழந்தைகளுக்கோ இல்ல அப்பாவுக்கோ இல்ல நம்மளுடைய சேவிங்ஸ் ரிலேட்டடா வந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அதுல வந்துட்டு எல்லாமே வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஸ்கீம் வந்து முடியுது அப்படின்ற பட்சத்துல சோ அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்குள்ள நீங்களே வந்துட்டு அந்த அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணணும். அப்படி பண்ணல அப்படின்னா ஆஹ் இங்க போஸ்ட் ஆபீஸ் தரப்புல இருந்தே உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து முடக்கிடுவாங்க. சோ அதுக்கப்புறமா நீங்க எந்த ஒரு ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ண முடியாது. சோ அதுக்கு முன்னாடி அந்த மூணு வருஷம் டைம்குள்ளேயே வந்து நீங்க போயிட்டு நீங்க அங்க அதுல வந்து அமௌண்ட்லாம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதை எடுத்துட்டு அதை வந்து நீங்க வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். சோ அந்த ஏன்னா நான் ஒரு சேவிங்ஸ் போட்டேன், அந்த சேவிங்ஸ் பீரியட் முடிஞ்சிருச்சு, நான் அந்த அமௌண்ட் எடுத்துட்டேன், என்னோட கணக்கை வந்து க்ளோஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான். சோ இதை பண்ணாம நீங்க அப்படியே விட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த அக்கௌண்ட்டை வந்து அப்படியே முடக்கிடுவாங்க. அதுல எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் வந்து பண்ண முடியாது அப்படின்றதுதான் இப்போ எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேஞ்சாவும் இருக்கு. ஒண்ணு, அதை நீங்க வந்து க்ளோஸ் பண்ணிருங்க, இல்லைன்னா அதோடைய டைம் வந்துட்டு அதோடைய பீரியட் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, ஏன் இது வந்து அவங்க வந்து க்ளோஸ் பண்றாங்க, அது இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா இதனால நிறைய ஸ்கேம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் அந்த ஒரு செயலற்ற அக்கௌண்ட் அப்படின்றது மோசடிகள்ல அதிகமா ஈடுபடுத்துறதுக்கு ஒரு ஆப்ஷனா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அதை அவங்க வந்து க்ளோஸ் பண்றாங்க. ஆனா இது வந்து எல்லா ஸ்கீமுக்கும் மூணு வருஷம் தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. நீங்க எந்த ரிலேட்டடா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ இல்ல ஒரு ஸ்கீம்ல வந்து ஜாயின் பண்றதோ சோ அதுக்கான ஒரு பர்டிகுலர் பீரியட் கொடுத்திருப்பாங்க. சோ அந்த பர்டிகுலர் பீரியட் அதுக்கப்புறமா அந்த டைமிங் அப்படின்றதையும் கொடுத்துருப்பாங்க. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அப்படின்ட்டு. ஸோ ஒவ்வொரு ஸ்கீம்க்கு ஏற்ற மாதிரியும் அதை மூடக்கூடிய அந்த க்ளோஸ் பண்ணக்கூடிய டைமிங் அப்படின்றது வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து நீங்க பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. உங்களால் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணிக்க முடியாது. ஸோ இந்த அக்கௌண்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்து எந்தெந்த அக்கௌண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கு, எது வந்து யூஸ் பண்ணாம இருக்காங்க, எது செயலற்றதா இருக்கு அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்து ஒரு ரெண்டு டைம் வந்துட்டு நிறைய அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்றாங்க. அதாவது ஒரு வருஷத்துல ரெண்டு டைம் அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்றாங்க அப்படின்ற முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதுல January first, July first. So அடுத்து அந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் வருது அப்படின்னா அடுத்த ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள என்னென்ன அக்கௌண்ட்லாம் இருக்கு அப்படின்னு அனலைஸ் பண்ணி உடனே அந்த பதினஞ்சு நாட்களுக்குள்ள அதை முடக்கிடுவாங்க. அதே மாதிரிதான் ஜூலை ஜூலை ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த பதினஞ்சு நாட்களுக்குள்ள அந்த கணக்குகள் எல்லாத்தையுமே வந்து முடக்கிடுவாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு ரூல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதுமே இதுக்கு மேல இப்படிதான் வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல இது செயலற்ற கணக்கா அவங்க எப்படி கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் முப்பதுல இருந்து டிசம்பர் முப்பது வரலும் எந்த ஒரு டிரான்சாக்ஷனா இருக்கட்டும் இல்ல எந்த ஒரு ஆக்டிவும் இல்லாத கணக்குகளை வந்து செயலற்ற கணக்குகளா வந்து அவங்க டிக்ளேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க அந்த கணக்குகளை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டுமே வந்து பாக்குறாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.